வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். நாடாளுமன்றம் கலைப்பு தொடர்பில் சபாநாயகர் வெளியிட்டுள்ள விசேட தகவல் ஒன்று. நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்றும் வெளியாகும் தகவல்கள் அடிப்படை அற்றவை என்றும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அறிவிக்கின்றார். அதன் அடிப்படையில் நாடு நல்லதொரு நிலையை அடைந்த பின்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொதுத் தேர்தல் நடக்க நடைபெறும். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிடுகின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முதலில் நாடாளுமன்ற தேர்தல் அல்லது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்றும் குழப்பம் அரசியல் கட்சிகள் உட்பட பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ளன. அரசியலமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்பட வேண்டும். ஆனால் நாடாளுமன்றத்தை கலைப்பதன் ஊடாக பொது தேர்தல் நடத்தும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உள்ளது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி பருகிய இராணுவத்தினர். கிளிநொச்சியில் இராணுவத்தினருக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சிகள் பகிரப்பட்டுள்ளன. யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தில் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோக நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. வீதியில் பயணித்த பொதுமக்களுக்கும் மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டிருந்தது. வடகிழக்கில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம். இதன்போது வீதியில் பயணித்த இராணுவத்தினருக்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி சிரட்டையில் பெற்று பருகியுள்ளனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முட்டு வடகிழக்கில் கஞ்சி விநியோக நிகழ்வுகள் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்றுதான் போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த வருடம் இதுபோன்று கடமையிலிருந்த போலீசார் இதுபோன்று முள்ளிவாய்க்கால் கஞ்சிகளை அருந்திய விடயம் சமூக வலைத்தளங்களில் வைரலானது. அதனைத் தொடர்ந்து அந்த இரண்டு போலீசாரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்குள் ஆயுதங்களிடம் சென்று அடிதடியில் ஈடுபட்ட இராஜாங்க அமைச்சர். கட்டுநாயக்கா விமான நிலைய வளாகத்துக்குள் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்ட இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஒப்புக்கொண்டுள்ளார். வெளிநாட்டில் தனது மகனை பார்ப்பதற்காக தனது மனைவியை விமான நிலையத்துக்கு அழைத்துச் செல்வதற்காக கடந்த பதினான்காம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்றிருக்கின்றார். அங்கு இராஜாங்க அமைச்சர் தனது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் துப்பாக்கி ஏந்தியவாறு விமான நிலையத்துக்குள் நுழைய முற்பட்டிருப்பதுடன் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், அரச அமைச்சர்கள் பயணச்சீட்டு விமான நிலையத்துக்குள் நுழையுமாறு கூறியுள்ளனர். துப்பாக்கி ஏந்தியவர்களை விமான நிலையத்துக்குள் அனுமதிக்க முடியாது என்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர பாதுகாப்பு அதிகாரியை திட்டியிருக்கின்றார். இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர விமான நிலைய வளாகத்துக்குள் பொருட்களை கொண்டு செல்லும் நபர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இராஜாங்க அமைச்சரின் மனைவி கொண்டு வந்த சில பயணப் பொதிகளை ஏற்றிச் செல்வதற்கு இராஜாங்க அமைச்சர் எழுநூறு ரூபாய் பொருட்களை கொண்டு செல்பவர்களுக்கு வழங்கியிருந்த நிலையில் அந்த தொகை போதுமானதாக இல்லை என்ற காரணத்தினால் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக கசிந்த நிலையில் தாக்குதல் சம்பவத்தை இராஜாங்க அமைச்சர் ஏற்றுக்கொண்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு வீரவணக்க நிகழ்வு சகோதரர் வேலுப்பிள்ளை மனோகரன் அறிவித்தல். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு முதன் முறையாக வீரவணக்க நிகழ்வை டென்மார்க்கில் நடத்த இருப்பதாக அவரது சகோதரன் வேலுப்பிள்ளை மனோகரன் அறிவிக்கின்றார்.
தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பெயரில் நடக்கும் மோசடிகளை தடுக்கவும் அவரது வாழ்க்கையை பிழையாக சித்தரிக்கப்படுவதை தடுக்கவும் வீரவணக்க நிகழ்வுகள் நடத்தப்படுவதாக சுட்டிக்காட்டியிருந்தார். இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலில் இந்த விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். ஈழப்போரின் இறுதிக்கட்டத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி அன்று வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறந்துவிட்டார் என்று இலங்கை இராணுவம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு முதல் முறையாக வீரவணக்க நிகழ்வை டென்மார்க்கில் வருகின்ற பதினெட்டாம் திகதி நடத்த இருக்கின்றார்கள். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறந்துவிட்டதாக இலங்கை இராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த நாளிலேயே வீரவணக்க நிகழ்வு நடைபெறுகிறது. பிரபாகரன் பெயரில் நடக்கும் மோசடிகளை தடுக்கவும் அவரது வாழ்க்கையை பிழையாக சித்தரிக்கப்படுவதை தடுக்கவும் வீரவணக்க நிகழ்வு நடத்தப்படுவதாக அவருடைய சகோதரன் அறிவித்திருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பு இதுவரை பிரபாகரனுக்கோ அவரது குடும்பத்துக்கோ வீரவணக்க நிகழ்வுகள் செலுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பங்கேற்க இருக்கும் சர்வதேச பிரதிநிதிகள். சர்வதேச மன்னிச்சபையின் செயலாளர் நாயகம் நாட்டை வந்தடைந்திருக்கின்றார். சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகத்தினுடைய இன்றைய விஜயமானது தெற்காசியாவில் முதல் விஜயமாகும். இந்த நிலையில் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை நாட்டில் அவர் தங்கியிருப்பார். எதிர்வரும் பதினெட்டாம் திகதி இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிர் நீத்த உறவுகளை நினைவுகூரும் முகமாக முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் அவர் பங்கேற்ப இருப்பதாக சர்வதேச மன்னிப்பு சபை வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் சொல்லப்படுகிறது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடத்தில் ஏற்பாடுகள் யாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதேவேளை சர்வதேச ஊடகவியலாளர்கள் அங்கு வருகை தந்து விசேட கண்காணிப்பில் ஈடுபட உள்ளனர். இந்த நிலையில் இலங்கை புலனாய்வுகளின் கண்காணிப்பகம் தீவிரமாக காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. வைத்தியசாலையில் தமிழீழ இயக்க பொறுப்பாளரை சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பாக இராணுவ புலனாய்வு தமிழ் உத்தியோகத்தர் விடுதலை. போரின் போது ஸ்ரீலங்கா படையினரால் சுடப்பட்டு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் வவுனியா பிரதேசத்தின் பொறுப்பாளரை வைத்தியசாலை வாட்டில் வைத்து துப்பாக்கியினால் சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டப்பட்ட இராணுவ புலனாய்வு ஒருவரை விடுதலை செய்யுமாறு அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. ஸ்ரீலங்கா இராணுவத்தின் புலனாய்வு பிரிவில் பணியாற்றும் நாலக என்ற சுப்பிரமணியம் நகுலராசா என்றவரே குற்றம் அற்றவர் என்று விடுவிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் அதிகார வரம்புக்கு உட்பட்ட அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் நல்லையா சிங்கராஜா கைத்துப்பாக்கியினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அவரை சுட்டுக் கொன்றதாக இலங்கை தண்டனை சட்ட பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தார். சுயமாக வெடிக்கும் துப்பாக்கியை வைத்திருந்ததன் அடிப்படையில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த பிரதிவாதிக்கு எதிராக சட்டம் அதிபர் அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் இரண்டு குற்றச்சாட்டுக்களை கொடுத்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக நீதவான் விசாரணை அப்போது அனுராதபுரம் பிரதான நீதவான தற்போது ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த வசந்த நடத்தியிருந்தார். இந்த வழக்கில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் அப்போதைய முன்னாள் சட்ட வைத்திய நிபுணர் பதினொரு பேர் சாட்சியம் வழங்கியிருந்தனர். இந்த துப்பாக்கிச்சூட்டு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கைத்துப்பாக்கியில் இந்த துப்பாக்கிச்சூடு ஏதும் நடத்தப்படவில்லை என்றும் அரச பரிசோதகர் நடத்திய பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. இந்த வழக்கின் பதிவு செய்யப்படாத பூர்வாங்க விசாரணை அனுராதபுரம் நீதிமன்றத்தில் இடம்பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சட்டமா அதிபர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக மேலதிக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்து மேலதிக விசாரணைக்காக அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தில் அனுப்பி வைத்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் இருநூற்றி ஐந்து ரூபா, கெனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபத்தி எட்டு ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி ஐந்து ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ரெண்டு ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பது ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி ரெண்டு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. அரசியலில் இருந்தும் அரசாங்கத்திலிருந்தும் வெளியேற தயார் மஹிந்த ராஜபக்ச அதிரடி அறிவிப்பு. அரசில் அங்கம் வகித்தாலும் கட்சியின் சுயாதீனத்தன்மையை கருத்தில் கொண்டு காட்டிக் கொடுப்பதற்கு நாம் தயாரில்லை, அரசாங்கத்திலிருந்து வெளியேறுவதற்கு கூட தயாராக இருக்கின்றோம் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச அறிவிக்கின்றார். அத்துடன் தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் எதிர்கொள்வதற்கு நாம் தயார். ஜனாதிபதி தேர்தலை அல்லது பொது தேர்தலை நீங்கள் கூறுகின்றீர்களா? இதற்கும் நாம் தயார் என்ற அறிவித்தலை வழங்கியிருக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. துபாய் நாட்டிலிருந்து ஆயிரத்தி எண்பத்தி மூன்று மொபைல் தொலைபேசிகள் மற்றும் இலத்திரனியல் பொருட்கள் கொண்டு வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் ஆயிரத்தி எண்பத்தி மூன்று கையடக்க தொலைபேசிகள், இருநூறு உயர் கொள்ளளவு கொண்ட பென் டிரைவர்கள் வைத்திருந்த இரண்டு இலங்கை பயணிகளை கைது செய்தனர். இன்று காலை துபாயிலிருந்து குறித்த இரண்டு இலங்கை பயணிகளும் கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்ததாக போலீசாரின் முதல்கட்ட தகவல் சொல்கின்றது. சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களின் பெறுமதி சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. ஈஸ்டர் தாக்குதல் இழப்பீடு தொகையாக பத்து கோடி ரூபாய் செலுத்த பல வருட அவகாசம் வேண்டும் என்று கேட்டு வந்த மைத்திரிபால சிறிசேனா திருடின பணம் செலுத்தியது எப்படி? விசாரணை நடத்தப்பட வேண்டாம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் சரத்சந்திர லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை விற்பனை செய்து பெறப்பட்ட முற்பணத்தில் உயிர்த்த ஞாயிறு தினத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நஷ்ட ஈட்டை மைத்திரிபால சிறிசேனா செலுத்தியிருக்கின்றார். எனவே குறித்த பணம் எப்படி ஈட்டப்பட்டுள்ளது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் இழப்பீடு செலுத்துமாறு நீதிமன்றம் மைத்திரிபால சிறிசேனாவுக்கு உத்தரவு வழங்கியிருந்தனர்.
இதன் அடிப்படையில் ஒன்றரை கோடி ரூபாய் செலுத்தப்பட்ட நிலையில் எஞ்சிய பணத்தை செலுத்த தம்மிடம் வசதி இல்லை என்றும் அதனை பகுதி பகுதியாக செலுத்த பத்து வருடங்கள் கால அவகாசம் தருமாறும் மைத்திரிபால சிறிசேனா நீதிமன்றத்தில் கூறியிருந்தார். இவ்வாறு கூறிய நிலையில் கடந்த பதிமூன்றாம் திகதி சுமார் மூன்று கோடி ரூபாய் இருபத்தி எட்டு மில்லியன் செலுத்தப்பட்டுள்ளது. எஞ்சிய பணத்தை செலுத்த பத்து வருடங்கள் கால அவகாசம் கூறிய நிலையில் திடீரென இந்த பணம் செலுத்தப்பட்டுள்ளமை பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே அந்த பணம் எவ்வாறு மைத்திரிபால சிறிசேனாக்கு வந்திருக்கின்றது? இது தொடர்பாக ஆராயுமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் சந்திர லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இலங்கையில் முதன் முறையாக நிர்மாணிக்கப்பட்ட பசுமை இல்லத்தை பார்வையிட்டிருக்கின்றார் கேகாலை பகுதிக்கு விஜயம் செய்த ரணில் விக்ரமசிங்க. விஜயதாச ராஜபக்சவை அமைச்சரவையிலிருந்து வெளியேற்றுமாறு கோரிக்கை. நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை அமைச்சரவையிலிருந்து வெளியேற்றுமாறு அமைச்சர்கள் சிலரும் மொட்டு கட்சியின் உறுப்பினர்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் மீண்டும் கோரிக்கை வைக்கின்றனர். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவதற்கு எதிரணி அரசியலுக்கு தலைமைத்துவம் வழங்கும் வகையிலும் செயற்படுவதனால் விஜயதாச ராஜபக்ச தொடர்பில் நீதிமன்றம் தீர்மானம் எடுக்குமாறு கூறப்படுகின்றது. எனினும் ஜனாதிபதி ரணில் சாதகமான பதில் வழங்கவில்லை என்றும் தன்னை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்ற நோக்கில் ரொசான் ரணசிங்க செயற்பட்டார் என்றும் அதன் அரசியல் லாபம் பெற முற்பட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது. சவுதி அரேபியா மன்னர் ஹாலித் பல்கலைக்கழகத்தில் ஆறு இளைஞர்கள் பட்டம் பெற்றனர். சவுதி அரேபியாவின் அப்ஹா நகரில் அமைந்திருக்கும் மன்னர் ஹாலித் பல்கலைக்கழகத்தின் நடைபெற்ற இருபத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழாவில் இலங்கையைச் சேர்ந்த ஆறு மாணவர்களில் ஐவர் தங்கள் இளமானி பட்டப்படிப்பை பல்வேறு துறைகளை நிறைவு செய்திருப்பதுடன் ஒருவர் அரபு மொழி டிப்ளமோ கற்க நெறியை நிறைவு செய்து தமது குடும்பத்தினருக்கும் தாய் நாட்டுக்கும் பெருமை சேர்த்துள்ளார்.
இஸ்ரேல் பாலஸ்தீனத்திலே ஆயுதம் தாங்கியவர்கள் சண்டையிடுவது ஒரு புறம், ஆனால் இரு பக்கத்திலும் சாதாரண அப்பாவி மக்கள், பச்சிளம் குழந்தைகள் தொடக்கம் வயோதிகர்கள் வரை சாதாரண மக்கள் இரு நாடுகளிலும் அல்ல இரு தரப்புகளிலும் கொல்லப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பெருமதிமிக்க மனித உயிர்கள் பலிக்கடாக்களாக்கப்படுவதை நாங்கள் உண்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம், அது எந்த தரப்பினராக இருந்தாலும். ஆகவே இந்த நேரத்திலே நான் இன்னொரு விடயத்தை கூறிக்கொள்ள நினைக்கின்றேன். இன்று பலர் பாலஸ்தீன மக்களுக்காக இன்றைய சில அரசியல் தலைவர்கள் நீலக்கண்ணீர் அல்லது முதலை கண்ணீர் வடிப்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்கின்றது. காரணம் என்னென்று சொன்னால், ஒரு தமிழிலே ஒரு பிரபல நகைச்சுவை நடிகர் இருக்கிறார். அவர் சொல்வது நான் வடிவேல், அதாவது உங்களுக்கு வந்தால் எங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவர்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி என்ற மாதிரி. என்று சொன்னால் இன்று இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம் தமிழர்களை பொறுத்தவரை. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே எங்களுடைய அதாவது போராட்டம் முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட்டது. ஆனால் இந்த மாதம் முழுவதும் மரண ஓலங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே ஒலித்த மாதம். இந்த காலங்களிலே உண்மையிலே கொத்து குண்டுகளை கொத்து கொத்தாக போட்டு தமிழினம் அங்கே அழிக்கப்பட்ட போது உண்மையிலே வடக்கு கிழக்கிலே, ஏன் இந்த நாட்டிலே பல பிரதேசங்களிலே பால்சோறு கொடுத்து, கேக் வெட்டி, குளிர்பானங்களை கொடுத்து, சிங்க கொடிகளை பறக்க விட்டு அந்த இன அழிப்பை கொண்டாடியவர்கள், அந்த கொண்டாடிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அதனுடைய தலைவர்கள் இன்று பாலஸ்தீனத்துக்காக அவர்கள் வேதனைப்படுவதை பார்க்கின்ற பொழுது வேடிக்கை வேடிக்கையா இருக்கின்றது. சொந்த நாட்டுக்குள்ளே சொந்த சகோதர சமூகம் அழிக்கப்பட்ட போது பல இடங்களிலே, வடகிழக்கிலே பல இடங்களிலே சிங்க கொடிகளை பறக்க விட்டு மிகப்பெரிய கொண்டாட்டங்களை கொண்டாடினார்கள். ஆகவே இரண்டாயிரத்தி ஒன்பதிலே மேயிலே வடக்கிலே ஒரு முள்ளிவாய்க்கால் என்றால் கிழக்கிலே பல முள்ளிவாய்க்கால்களை சொல்ல முடியும். வீரமுனை படுகொலை, சத்துருக்கொண்டான் படுகொலை, மட்டக்களப்பிலே புதுக்குடியிருப்பு படுகொலை, சவுக்கடி படுகொலை, கிழக்கு பல்கலைக்கழகத்திலே இடம்பெற்ற நூற்றுக்கணக்கான உடலை கைது செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே இடம்பெற்றதான வீரமுனை தொடக்கம் திருகோணமலை தென்னமரவடி வரை நடைபெற்ற நூற்றுக்கணக்கான முள்ளிவாய்க்கால்கள், நூற்றுக்கணக்கான படுகொலைகள், இவையெல்லாம் நடந்தேறிய சந்தர்ப்பங்கள். அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் யாரும் வாய் திறக்காத மௌனிகளாக அல்லது அதற்கு ஆதரவானவர்களாகத்தான் செயற்பட்டார்கள். சொந்த நாட்டிலே சொந்த இனம், ஒரு சகோதர சமூகம், சகோதர இனம் அழிக்கப்பட்ட போது, ஆகவே இவையெல்லாம் நல்லிணக்கத்தின் வெளிப்பாடல்ல. நல்லிணக்கம் என்பது, உண்மையான நல்லிணக்கம் என்பது கைகளை கொடுப்பதாலோ அல்லது ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவதாலோ அல்லது ஊடகங்களுக்கு பேட்டி வழங்குவதாலோ அல்லது வெளிநாட்டிலிருந்து வருகின்ற வெளிநாட்டவர்களுக்கு மூன்று இனத்தைச் சேர்ந்தவர்களை அல்லது மதத்தைச் சேர்ந்தவர்களை கொண்டு முன்னுக்கு நிறுத்தி எல்லோரும் ஒற்றுமையா இருக்கிறோம் என்று காட்டுவதால் வந்துவிடுவதல்ல. நல்லிணக்கம் என்பது செயற்பாட்டிலே வர வேண்டும். செயற்பாட்டில் வருகின்ற பொழுதுதான் அந்த நல்லிணக்கம் என்பது முழுமை பெறும். இன்று உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற அவலத்தை மையமாக கொண்டு ஒட்டுமொத்தமாக வடகிழக்கிலே அரங்கேறியதான யுத்தம், அந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள், உயிரை இழந்த மக்கள், உடமையை இழந்த மக்கள், உடல் அங்கங்களை இழந்த மக்கள் இன்று அந்த முள்ளிவாய்க்கால் அவலத்தை மையமாக கொண்டு முழுமையாக வடகிழக்கில் இடம்பெற்ற அந்த படுகொலைகளை ஞாபகப்படுத்தி இன்று அவர்கள் அதை நினைவு கூறுகின்றதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. என்றால் உறவுகளை இழந்தவர்கள். ஆகவே அவர்களுக்கான அந்த உரிமையை மறுக்கின்ற செயற்பாடை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு தெரியும், திருகோணமலை சேனை ஊரிலே தங்களுடைய உறவுகளை நினைத்து அந்த நிகழ்வுகளை செய்த போது, அல்லது அவர்கள் கஞ்சி கொடுத்து இன்றைக்கு வடகிழக்கிலே அந்த முள்ளிவாய்க்காலில் குடிப்பதற்கு கூட ஒரு கஞ்சி இல்லாமல் வந்த காலங்கள், அந்த நேரத்திலே அவர்கள் அதை நினைவு கூறும் வகையிலே அவ்வாறான நிகழ்வுகளை செய்கின்ற பொழுது போலீசார் சில இடங்களிலே அத்துமீறி அந்த அவ்வாறான ஒரு சாத்வீகமான ஜனநாயக ரீதியான சட்டத்துக்கு உட்பட்டு செய்கின்ற செயற்பாடுகளை நிறுத்துகின்ற அல்லது அவர்கள் அவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றவர்கள் மீது பிரயோகிக்கின்ற அடாவடித்தனமான செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த பலஸ்தீனம் தொடர்பான விவாதத்திலே பலஸ்தீனம் இன்று எவ்வாறு பாதிக்கப்படுகின்றதோ அல்லது அங்கு பலஸ்தீனத்திலே எவ்வாறு இன்று ஒரு மிகப்பெரிய அழிவை அந்த மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே போன்றதான அழிவைத்தான் கடந்த முப்பது வருஷங்களாக இந்த நாட்டிலே தமிழ் சமூகம் சந்தித்தது. ஒரு பாதிக்கப்பட்ட சமூகமாக, ஒரு அழிக்கப்பட்ட சமூகமாக, ஒரு காணாமலாக்கப்பட்ட ஒரு சமூகமாக அதனுடைய பிரதிநிதிகளாக இன்று இந்த மக்கள் காணப்பட்டார்கள். அப்போதெல்லாம் யாரும் இங்கு ஏனைய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைவர்கள் யாரும் பேசவில்லை, யாரும் குரல் கொடுக்கவில்லை. ஆக இந்த நிலைமை மாற வேண்டும் என்று பலஸ்தீனத்தில் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, ஸ்டேட்டில் இருக்கிறவர்களாக அது உலகத்தில் எந்த நாட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஆயுதம் தாங்கியவர்கள் அவர்கள் சண்டை பிடிப்பது என்பது, அவர்கள் பாதிக்கப்படுவது என்பது சரி. ஆனால் ஒன்றுமே இல்லாத அப்பாவிகள், அப்பாவி சிறார்கள், பெண்கள், யுத்தத்தோட சம்பந்தம் இல்லாதவர்கள் கொண்டு குவிக்கப்படுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மனப்பாங்கு வேண்டும். தனக்கு வந்தால் மாத்திரம்தான் தலையிடியும் காய்ச்சல் என்ற பாணியிலே நாங்கள் நடந்து கொள்ள முடியாது. அது முஸ்லிம் சமூகமாக இருந்தாலும் சரி, சிங்கள சமூகமாக இருந்தாலும் சரி, தமிழ் சமூகமாக இருந்தாலும் சரி, அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும். இன்று பலஸ்தீனாவில் இருக்கின்ற மக்களுக்காக இன்று குரலை உயர்த்தி பேசுகின்றவர்கள், இன்று கல்முனை வடக்கு பிரதேச பிரிவு ஐம்பது நாள் கடந்து அந்த போராட்டம் இடம்பெறுகிறது. பச்சை குழந்தைகளை வைத்துக் கொண்டு கர்ப்பிணி தாய்மார்கள், வயது போனவர்கள் ஐம்பது நாளுக்கு மேலாக வெயிலிலே, மழையிலே, இரவிலே, பகலிலே இன்று அவர்கள் போராட்டம் செய்கின்றார்கள். ஒரு ஒரு கல்முனை வடக்கு பிரதேசத்தை தரம் உயர்த்துவதற்கு இன்று இந்த பிரேரணையை கொண்டு வந்த முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் உட்பட அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் தடையாக இருக்கின்றார்கள். இதான ஒரு சொந்த நாட்டுக்குள்ளே ஒரு மாவட்டத்திலே ஒரு பிரதேச பிரிவை தரமுயர்த்துவதற்கு விட்டுக் கொடுக்க முடியாது. ஆனால் நல்லிணக்கத்தை பற்றி நாங்கள் இன்று நாடு கடந்து சர்வதேசம் கடந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். சொந்த நாட்டுக்குள்ளே ஒழுங்கான நல்லிணக்க செயற்பாடுகள் இல்லை. சகோதர சமூகம் என்கின்றோம், புட்டுக்குழுக்குள்ளே நாங்கள் தேங்காய்ப்பு மாவும் என்கின்றோம். வெறுமனே பேச்சு, வெற்று பேச்சுக்கள். இவையெல்லாம் இந்த நாட்டிலே ஒரு நல்லிணக்கத்தை கட்டி எழுப்ப போவதில்லை. சும்மா மைக்குக்கு முன்னால் பேச முடியும், ஊடகங்களுக்கு முன்னால் பேச முடியும், பத்திரிகைகளுக்கு அறிக்கையிட முடியும். இவை நாட்டிலே நல்லிணக்கத்தை கட்டி எழுப்பாது என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு சாதாரண ஒரு சின்ன விடயம், ஒரு ஒரு பிரதேசத்தை தரம் உயர்த்துவது, இதிலே காட்டப்படுகின்ற இன ரீதியான பாரபட்சங்கள், இதற்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் சக்திகள், அரசியல் தலைவர்கள், இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது இவ்வாறான விவாதங்களை பிரேரணைகளை கொண்டு வருவதற்கு நான் கேட்கின்றேன்.
Honorable member, you have two minutes left.
சற்று சிந்திக்க வேண்டும்.
ஆகவே உண்மையிலே பாதிக்கப்படுகின்றவர்கள் சாதாரண மக்கள், எந்த தரப்பினராக இருந்தாலும் அவர்கள் சாதாரண மக்கள், அப்பாவிகள். அவர்களுடைய நியாயமான நீதியான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த மக்கள், கல்முனையில் இருக்கின்ற மக்கள் அவர்கள் நீதியான நியாயமான தர வேண்டிய தரப்பட வேண்டிய கோரிக்கையை தான் கேட்டு நிற்கின்றார்கள். இல்லாத ஒன்றை கேட்கவில்லை. ஆனால் இன்று இன்று அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அல்லது முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக தடையா இருக்கின்றார்கள். அது தரமுகத்தில் என்ன என்ன பிரச்சனை, அதை விட்டுக் கொடுக்க முடியாது. இதனால் ஆகவே செயற்பாட்டு ரீதியான நல்லிணக்கம் இல்லை. பேச்சளவிலே தமிழ் தலைவர்கள் முஸ்லிம் தலைவர் கைகுலுக்குவது, முஸ்லிம் தலைவர்கள் சிங்கள தலைவர் கைகுலுக்குவது, அங்கே பாராளுமன்ற உணவு விடுதியில உணவு சாலையில போய் எல்லோரும் ஒன்றாக இணைந்து உணவு அருந்துவது, இந்த மாதிரியான நாடகங்களால் இல்லை பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த பாராளுமன்றம் அமர்வு நடக்கிறதுக்குள்ளே ஒரு ஆள் ஒரு ஆள் சண்டை பிடித்துக் கொள்வது, ஆனா வெளியில போய் எல்லோரும் கட்டிப்பிடித்து ஒரு ஆள் தழுவிக் கொள்வது, இவையெல்லாம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது. உண்மையான நல்லிணக்கம் என்பது பரஸ்பரம் புரிந்துணர்வு, விட்டுக் கொடுப்பு, தாராள மனப்பாங்கு என்கின்ற செயற்பாட்டு வடிவுக்கு வர வேண்டும். அது தமிழர்களா இருக்கலாம், முஸ்லிம்களா இருக்கலாம், சிங்களவர்களா இருக்கலாம், பரங்கியர்களா இருக்கலாம், எந்த இனத்தைச் சேர்ந்தவரோ எந்த மதத்தைச் சேர்ந்தவரோ இருந்தாலும் விட்டுக் கொடுக்க வேண்டும். அது செயற்பாட்டுக்கு வர வேண்டும்.
Honorable member, time's up. Please wind up.
அதை விட்டு வெறுமனே நாங்கள் ஒரு போலித்தனமான நாடகங்களை ஆட முடியாது. அவை இவை நீக்கப்பட வேண்டும். இவ்வாறான ஒரு செயற்பாட்டு ரீதியான நல்லிணக்கம் இருந்திருந்தால் இந்த நாட்டிலே ஒரு யுத்தம் இடம்பெற்றிருக்காது.
Honorable member, time's up.
இன்றைக்கு லட்சக்கணக்கான மனித உயிர்கள் பலிக்கடா கலக்கப்பட்டிருக்காது.
Please wind up.
யுத்தத்தின் வடுக்களை இன்னும் சுமந்து கொண்டு இந்த சமூகம் காணப்படுகிறது. அவை எதிர்காலத்தில் இவை இவ்வாறான சம்பவங்கள் மீள இடம்பெறாத வகையிலே எங்களுடைய செயற்பாடுகள் நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். சரியான நல்லிணக்கம் என்பது செயற்பாட்டு ரீதியாக கட்டியெழுப்பப்படுமானால் இந்த நாடு சிங்கப்பூரையும் தாண்டி ஆசிய கண்டத்திலே ஒரு மிகப்பெரிய வளர்முக நாடாவர். லீ குவான் you இந்த நாட்டை போல் தன்னுடைய நாடு வர வேண்டும் என்று கனவு கண்டார். சிங்கப்பூர் என்று சிங்காரபுரியா இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய நாடு எங்கே நிற்கின்றது? ஆகவே நல்லிணக்கம் என்பது வாய்ப்பேச்சில் அல்ல, செயற்பாட்டில் வர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Honorable member, please wind up. Time's over.
நன்றி.